வணக்கம்மா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா போண்டா வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. சின்ன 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 போண்டாவாக போட்டு பிணைஞ்சு சின்ன சின்ன போண்டாவாக போடுறேன் பாருங்கள். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்புறம் இதெல்லாம் போட்டு சின்ன சின்ன போண்டாவும் சுட போகிற பாருங்க. மாவு போட்டுருக்குறேன். மாவு வரி பாருங்க. இங்கே பாருங்க, க கொத்தமல்லி தலையுமே வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே போட்டிருக்கிறேன் நான். சும்மா சாயங்காலம் குழந்தைகளுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு இது செய்கிறோம். நான் ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு நாலு வெங்காயம் எடுத்து போட்டிருக்கிறோம். உங்களுக்கு மாவு எந்த ஒரு ஒன்றரை பேக்கெட் வெங்காயம் இது மாவு போட்டிருக்கிறோம். முப்பத்தஞ்சு ரூபா பேக்கெட் சத்தி மாவில் வந்து நாங்கள் ஒன்றரை பேக்கெட் போட்டிருக்கிறோம். அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக எடுத்துருக்குறோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கருவேப்பிலை கொஞ்சம் சன்னமாக அரிஞ்சு போட்டோம்னா வாய்க்கு தெரியாத அளவுக்கு போடணும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதை சாயங்கால நேரம் குழந்தைகளுக்கு வ வகுத்துக்கு ஏதாவது குழந்தைக்கு அதை வீட்டில் செஞ்சு கொடுக்கறனால குழந்தைகளுக்கும் வகுத்துக்கு ஒன்றும் பண்ணாது. ஏதோ சாயங்காலம் அந்த குழந்தைகளும் வந்து அதை இதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, கடையில் ஒரே தொந்தரவு பண்ணுதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பழஞ்சிக்குங்க.
அதனால் சாயங்காலம் டீ டைமுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்தோம்னா ஆளுக்கு ரெண்டு பெரியவங்களும் சாப்பிடலாம், சின்னவங்களும் குழந்தைங்களும் சாப்பிடுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அம்மா பேசுகிற சவுண்டு சரியாக கேட்கல, நான் நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள்.
கருவேப்பிலை கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டாச்சு.
ஓரளவு ரொம்பவும் வேண்டாம் கெட்டியாக, ரொம்பவும் தண்ணியாக வேண்டாம், ஓரளவு மீடியமாக கரைச்சி இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம போண்டா சுட ஆரம்பிக்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, மாவு கலந்தாச்சு. நம்ம இப்போ பக்கவாடா மாதிரி போண்டா போட்டுக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாவுல பாருங்கள், மாவுலாம் ரெடி பண்ணியாச்சு. வெங்காயம்லாம் போட்டு ரெடியாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் வந்து காயுது அடுப்பில், சட்டியில் காயுதா? காஞ்சதுக்கப்புறம் லை எண்ணெய் காயுதான்னு பார்க்குறதுக்கு நம்ம லைட்டாக அப்படி போட்டு பார்க்கணும். பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காயாமல் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்சதுன்னா ஓகேன்னு அர்த்தம். எண்ணெய் காஞ்சிருச்சு, ஓகே. வாங்க இப்போ மாமா போண்டா போட்டுக்கலாம்.
வாங்க நம்ம போண்டா போட ஆரம்பிக்கலாம். வாங்க பாருங்க, எண்ணெய் கா வச்சுருக்கிறோம், காய இருக்குது, காஞ்சிருச்சு. வாங்க நம்ம இப்போ போண்டா போட ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்க, போண்டா போடுறோம் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக அப்படி போட்டுக்குங்க. நீங்கள் வந்து கடையில் வாங்கி இந்த மாதிரி மாவு வாங்கி போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதிலே உங்களுக்கு பெருங்காயம் எல்லாமே உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பாங்க, உப்பு எல்லாமே இருக்கும் அதுலேயே. உப்பு வந்து பார்த்து போட்டுக்குங்க. கொஞ்சம் ஒரு ஒரு லைட்டாக ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து எண்ணெய் காயுதான்னு பார்க்குறதுக்காக சின்னதாக போட்டோம்லங்க, அதிலே பார்த்தீங்கன்னா உப்பு தெரிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக உப்பு போட்டுக்குங்க, ரொம்பலாம் போடாதீங்க, பார்த்து செக் பண்ணி போட்டுங்க. ஏன்னா இந்த பஜ்ஜி மாவுலேயே உப்பு இருக்கும், பார்த்துக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போட்டு விட்டு பொரிச்சு எடுத்தால் செமையாக இருக்கும். பாருங்கள் இவ்வாறு ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வந்திருக்கா. மாவு வாங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அது இதுன்னு போட்டு செய்யறதுக்கு இந்த மாதிரி மாவு வாங்கிட்டு போயிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஆக மொத்தம் நீங்கள் வந்து கடல மாவு வீட்டில் வந்து கடல மாவுலாம் போட்டு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேக்கெட் வாங்கினா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் உங்களுக்கு பெருங்காயிலேருந்து எல்லாமே போட்டுருப்பாங்க, உப்புலேருந்து எல்லாமே. நீங்கள் வாங்குறீங்க, வெங்காயம்லாம் அரிஞ்சு போடுறீங்க, கொத்தமல்லி போடுறீங்க, கருவேப்பிலை போடுறீங்க, தேவைன்னா பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்குங்க. போட்டு இந்த மாதிரி போண்டா மாதிரி சுட்டு எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சுது. எண்ணெய் நல்லா வடிச்சுக்குங்க, எண்ணெய் வந்து நல்லா வடியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு இன்றைக்கி சூப்பரான போண்டா ரெடி. இதில் நீங்கள் பஜ்ஜி நான் சொல்கிற மாதிரி பஜ்ஜியும் போட்டுக்கலாம், எல்லாமே போண்டா, உருளைக்கிழங்கு போண்டா எப்படி வேணால் போட்டுக்கலாம். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது சூப்பரான உங்களுக்கு வெங்காய போண்டா ரெடி. மினி வெங்காய போண்டா செமையாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த போண்டாக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து பக்கோடா மாதிரியும் இருக்கும், போண்டான்னு சொல்லுவாங்க, பக்கோடான்னு சொல்லலாம். நம்ம வந்து சொல்கிறது வந்து மினி ப மினி போண்டா இது பேர். பாருங்கள், மினி வெ வெங்காய போண்டா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, அவ்வளோதான். துணி மீதியெல்லாம் எங்கள் ஒய்ஃப் போடுவாங்க பாருங்கள். உப்பு போடும். இப்போ உப்பு பத்து சொல்லி உப்பு மறுபடியும் போட்டிருக்கிறோம், கலந்து நல்லா கலக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் மறுபடியும் இந்த மாதிரி போட்டு நம்ம எடுத்துட்டா முடிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஈவினிங் நேரம் ஸ்நாக்ஸ் இது. பாருங்கள் எப்படி இருக்கும். அவ்வளோதான்.
குழந்தைங்களுக்கு வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குற ஐட்டமை விட நம்ம வீட்லயே இந்த மாதிரி ஏதோ ஒன்று சின்ன சின்னதாக செஞ்சு கொடுக்கணும்.
செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகே,
இதில் எல்லாமே இருக்குது. வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடலை எல்லாம் இருக்கிறதுனால இது ஒரு சத்து குழந்தைங்களுக்கு.
வெங்காயம், கொத்தமல்லி, இது ஒரு ஜீரணமாகிரும் டக்குன்னு. பாருங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. வாங்க நான் சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம போண்டாவை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. இது வந்து டீ கடையில் இப்போ போடுறாங்க புதுசாக. நினைப்பீங்க டீ கடையில் வந்து புஷ்ஷுன்னு இருக்குது, ஏன் இதில் வந்து புஷ்ஷுன்னு இல்லைன்னு நினைப்பீங்க. சோடா அதிகமாக போடுவாங்க, அதெல்லாம் புஷ்ஷுன்னு வருது. அதெல்லாம் போட்டால் ரொம்ப கெடுதல். நம்ம வந்து நேச்சுரலாக பண்ணிட்டு போயிடலாம். ஏன் போயிட்டு குழந்தைங்களாம் சாப்பிட்றது இல்லை. அல்டிமேட்டாக இருக்குது. சின்னதாக இருக்குது பாரு, அழகாக இருக்குது.
அது மட்டும் ரெண்டு நிமிஷம் வேணாம், அதை.
இப்போ நான் பெரிய வெங்காயம் போட்ட மாதிரி பாதி பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்திங்க, இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்க ஈவினிங் நேரம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாயந்தர நேரத்தில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் மாவு வாங்கி செஞ்சு பாருங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது. சாப்பிட்டு
செமையா இருக்கு,
சாப்பிட்டு பார்த்து எப்படிங்க,
செமையா இருக்கு. எங்க பாருங்க, எங்க அம்மா சொல்றது நடுவே பார்க்க முடியாது.
எப்படி பாப்பா இருக்குது? அருமையா
சூப்பரா அல்டிமேட்டா பக்கா இருக்குது. லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிடுங்க.
பண்ணிடுவாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா சொன்ன மாதிரி நீங்களும் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிடுங்க, பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. பாய் பாப்பா, பாய் சொல்லு. பாய்.